அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நீங்கள் வந்து கடல் தண்ணியில் மீன் அவிச்சு சாப்பிட்ருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி வந்து கடல் தண்ணியில் தான் மீன் அவிச்சு சாப்பிட போகிறோம். என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய முரல் மீன். அதை தான் சூப்பராக கடல் தண்ணியில் அவிச்சு அப்படியே திங்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம உப்பு போட வேணாம், கடல் தண்ணி உப்பாக தான் இருக்கும். அது போக இந்த மீனை வந்து வெட்டி அது கூட சேர்த்து மஞ்சள் தூளை சேர்க்க போகிறோம். மஞ்சள் தூள் இருந்துச்சு அந்த கிருமி எல்லாத்தையும் கொன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஆழ்கடலில் தான் கிடக்குறோம், கரையில் இல்லை. கரையிலேருந்து மீனை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கோம். என்னென்ன மீன் கிடக்கு அப்படிங்கிறத பின்னாடி காமிக்க. இதுதாங்க அந்த முரல் மீன். மச்சான் அப்படி முரல் மீன் தூக்கி காமிங்களேன், எந்த சைஸில் இருக்குது அப்படின்னு மட்டும் காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு முரல், அது ஒரு முரல் மீன் காமிங்க, பெருசாக கையில் வச்சு காமிங்க. எத்தனை பாவம் இருக்குன்னு காமிச்சிடும். எத்தனை பாவங்கிற பாரு, கரெக்டாக முக்கா பாவம் இருக்குங்க.
முக்காவா இருக்கு.
ஐயா அப்பா, எவ்வளோ பெரிய முரல் மீன் பாருங்க. கலிங்க முரலுங்க இந்த மீனுக்கு பேர். இதை வந்து இப்போ வெட்ட போகிறோம். வெட்டி அவிச்சு சூப்பராக தின்றலாம். வாங்க பார்க்கலாம் எவ்வளோ பெரிய சைஸ் முரலுன்னு பாருங்க. ஆனால் இந்த ரெண்டு முரல் போட்டாலே இப்போ சட்டின்னு அரைஞ்சிரும்ல, சூப்பராக அரைஞ்சிரும். வாங்க இன்றைக்கி அவிச்சிருவோம். ரொம்ப நாள் ஆயிட்டுங்க நானும் முரளி மீனை கடல் தண்ணியில் அவிச்சு சாப்பிட்டு.
நீளத்தை பாருங்க,
நீளம் பாருங்க, நல்லா நீளம் என்ன, நல்லா அகலமாகவும் இருக்கும் இது.
முக்காவா இருக்கு.
இந்த முக்கா பாவம் மீன். அது இப்போ அகலத்தையும் பாருங்க, நாலு விரல் கட்டி வருமா?
நாலு வரல அதுவே
நாலு விரம்ல எங்க? ஆமாம், நாலு விரல் கட்டி அகலம் இருக்குது. அப்பா கல்யாண வீட்டிலலாம் முக்காசி இந்த முரளி மீன் தான் அங்கே இப்போ போட்டுட்டு இருக்காங்க. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பெஸ்ட்டு முரளி மீன் வந்து அது வந்து முள் வந்து பச்சை கலரில் இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்ட்.
வாங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டிடுவோம். முரளி மீன் செவுள் இருக்கும், செவுளையும் சுரண்டணும். செ ஆமாம், நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மீனாக குழம்பு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லணும். விதவிதமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
காலையில் சீலா திண்டோம், இப்போ முரல்.
ம் முரல். ம் சட்டி எடுத்து மேலே வச்சு.
புரியலையா?
ம் காற்று இப்போ கொஞ்சம் நல்லா மிதவல்ல இருக்குது, கொஞ்சம் மிதவல்ல இருக்குது. ஸோ முட்டை இருக்கான்னு பாருங்க. இதுலேயும் இந்த இதெல்லாம் எடுத்துருங்க. சென்னையெல்லாம் ஈரில் தானே இது?
ஆமாம், ஈரல் தான். கத்தி லைட்டாக கிழிச்சு விட்ருவோம் நேரம்.
ஆ அப்படி நேரம் கழிச்சு விட்ருங்க. சென்னை இருக்கா மச்சான்? அதில் இருக்கா? சென்னை இருக்கா?
இருக்கு, தான் இருக்கு.
இருக்கா? அப்பா சென்னை இருக்கா.
பாருங்க,
நீ சென்னையை அவிச்சு தின்ற வேண்டியதான். சாசு இருக்குல்ல, சும்மா திண்டு பார்க்கட்டா பச்சையா? ரொம்ப நான் திண்டதே இல்லை, திண்டு பார்க்கலான்னு ஆசையாக இருக்குது. வெள்ளைக்காரங்களாம் இப்படி சாசை தொட்டு வந்தீங்க இங்கே சென்னையை. அப்போ ட்ரை பண்ணி பார்ப்போமா?
ட்ரை பண்ணி பார்த்துட வேண்டியது இன்னைக்கு.
தண்ணி இருக்குல்ல வரிச்சு.
நீளத்தை பாருங்க,
ஐயோ அப்பா, சென்னை நீளம் இவ்வளோ பெருசாக இருக்கே, சரியான சைஸு.
ஈரலோட ஒட்டி இருக்கான்.
அந்த குடலை மட்டும் எடுத்துருங்க.
ரெண்டு சென்னை இருக்குது இல்லையா? ஒரு சென்னை தானே.
தான் அது குடல்.
குடல் வேண்டாம், குடல் வேண்டாம்.
குடல் வேண்டாமா?
எஸ் என்ன சாப்பிட்றாங்க அன்னைக்கு?
அன்னைக்கு குடல்லாம் போட்டியே.
முரல் உள்ளதை மட்டுமா?
ஆ முட முடல தானே போட்டியே.
அப்படியா?
குடலாமா?
எனக்கு தெரியலையே.
குடல் குடல் ஈரல் எல்லாத்தையும் போட்டு தான் தின்ட்டோம்.
ஆமாண்ணா, ஆமாம். அப்போ குடலை வைங்க திம்மானுங்க.
இருக்காங்க கோவணத்திரி.
அப்படியா? கோவானத்தில் தூக்கி முழுகிட்டானே, வசமான ஒரு முழுங்கு.
இதான பித்தம்ண்ணே.
ஆமாம் தான் பித்தம். இப்போ எவ்வளோ பெரிய பித்தம்
வேங்க பித்தம். இதை மட்டும் எடுத்துருங்க மீன் வெட்டையில்.
மீன். ஆ இல்லைன்னா கசந்த கிடக்கும்.
இது சரி கவனம் மச்சான் போனாரா?
ஆமாம் அப்படியா?
அந்த வரலாம் செட்டு திரி.
சரி என்ன
ஏ வரலாம், ஏதாவது வேலையாக இருக்கும்.
ம் எப்பா அந்த வாய் பக்கத்தை பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. பல்லு பயங்கரமாக இருக்குங்க. பார்த்து கையில் குத்திடுவாங்க, கையில் குத்திரும்.
ம் கையில் குத்திடும்.
நாக்கு பாருங்க எவ்வளோ நீட்டமாக இருக்கு.
பல்லு சைஸை கட்டு.
பல்ல கட்டுங்க. ஐயோ அப்பா, பார்க்கவே ரொம்ப ரொம்ப இருக்குங்க பல்லு. போட்டு இதெல்லாம் கண்ணில் வந்து குத்துவாங்க. இப்படி நீளமாக இருக்கு, இப்படி வந்து குத்துனா எப்படி இருக்கும், வாயை பொழந்துட்டு வரும். தண்ணியில் போட்டாச்சு. துண்டு சைஸ்லாம் பாருங்களேன், மீனோட துண்டு. நீங்கள் வாங்குற மீனெல்லாம் இவ்வளோ ரத்தம் வராது.
உயிரோட பிடிச்சி உயிரோட வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏட்டிகிட்டு இருக்கோம்.
ரத்தம் தெறிக்க தெறிக்க
ம் அப்பா இதே நிறைஞ்சிரும் மச்சான் சட்டி.
வளர்த்துட்டாங்க.
ம் விட்டுச்சு. ஒரு மலத்தில் எழுபத்தஞ்சு ரூபா போகுது கிலோ. நல்லா துட்டு தானே.
எத்தனை அரட்டணாமா?
முந்நூறு கிலோ முந்நூறு கிலோ இருக்குமா?
நூறு கிலோ.
ம் ஒரு மீனை வெட்டி முடிஞ்சாச்சு. இதெல்லாம் ஒரு மீன் பீஸு, அதையும் நிறைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து ரெண்டாவது மீன் முரளி மீன், அந்த மீனையும் வெட்டிட்டு இருக்கோம். நான் ஒரு இன்ஜினை தூக்கி போட்டு ஒரு இன்ஜின்லாம் அப்படியே ஓடிட்டு இருக்கேன். ரெண்டு முரளையுமே ரெண்டு முரளையுமே அப்படி சூப்பராக அழகாக செம்மையாக வெட்டியாச்சு. எப்படி இருக்கான் பார்த்தீங்களா பீஸு, தாறுமாறாக இருக்கும். சட்டியே நிறைஞ்சு கிடக்கு.
ஆறு மாறு தக்காளி சோறு.
இப்போ இந்த தக்காளி சோறு மீனை கழுவுறது மட்டும்தான் வேலை. மீன் மண்டையை பாருங்க, மீன் கண்ணை பாருங்க. பார்த்தீங்களா? இப்படிலாம் சாப்பிட்ருப்பீங்களா? ஆய் மண்டை கொஞ்சம் தண்ணிக்குள்ள விழுந்திருக்கும். அலசிடுவாங்க. கடல் தண்ணியில் தான் இது பண்ண போகிறோம், அவிக்க போகிறோம். இருந்தாலும் நல்லா கழுவி எடுத்துட்டோம்டா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். முதல்ல நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அப்படி முழுசு முழுசாகவே போட்டு அவிச்சிருவோம். இப்போ தான் நாங்கள் கழுவி அலசி எடுத்துகிட்டு இருக்கோம். பீஸ் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்கும்.
இப்போ ரத்தத்தோட பொரிக்கிறதுக்கு ஜம்முன்னு இருக்கும். ஃப்ரெஷ் மீன் பச்சை கலரில் இருக்கு பாருங்க எலும்பு.
சும்மான்றான் சூப்பராக இருக்கு. அப்பா இல்லை, அதான் இதுக்கு மட்டும் என்ன அதிசயம்னு தெரியாது.
அது ப பச்சை கலரில் தெரியுது எலும்பு பாருங்க.
மற்ற மீன்கள் இப்படி இருக்காது தெரியுமா? ஆனால் அந்த மண்டை போடையும் நிறைஞ்சிட்டு இல்லைன்னா கூட ஃபுல்லாக இருக்கு.
இன்னொரு மண்டைங்க கீழே போயிட்டு சின்ன மண்டைண்ணே
கீழே கிடக்கு, அதுலேயே தான் கிடக்கு கிடக்குறாங்க. சின்ன மண்டை, அது சின்னது, இவன் பெருசு. இன்னொரு அலசு அலசிட்டான். அது கூட இல்லாமல் அதையும் அலசிடுங்க நல்லா.
இதெல்லாம்
பூவையும் போடுறியா?
போடும். அதெல்லாம் எசக்கிட்டு
நல்லா இருந்துச்சு அன்னைக்கு சீலா பூ சூப்பராக இருந்துச்சு.
நல்லா தான் இருக்கு.
கூப்பிட்றாங்களா?
ஆட்டு குடலை கழுவுற மாதிரி இங்கே பாருங்க.
ஐயோ அப்பா.
முரல் குடலையும் கழுவுறோம், க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம் கழுவி எடுத்த சூப்பராக இருக்கு.
ஈரல் நல்லா ரத்தம் ஊறுங்க.
ம் சென்னையை சென்னையா ஈரல் கடைசியாக போட்டுருவோம் கொஞ்சம் நேரம் கழிச்சு.
சென்னை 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 கடைசி போடுமா?
இல்லை ஆ கொஞ்சம் அவியும் போட்டுக்கிறோம்.
மேட்டாப் மேட்டாப்பில் போட்டு இறக்குமா எடுத்துக்கிறோம்.
மற்றதாக நான் மேட்டாவில் போட்டுருவோம். ஆ
நீங்கள் அது சாஸ் வச்சு பார்த்தீங்க ஒரு நீங்கள் பச்சையா
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் போடுவோம். டங்கு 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 விழுது. எவ்வளோ பெரிய சட்டி. சரி வச்சுருமா?
ஆரம்பிப்போம்.
ம்
மீன்
தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து கடை தண்ணியை தான் அள்ளி ஊற்ற போகிறோம். தண்ணி எதுவுமே இல்லை. நான் எதையும் கட் பண்ணல, அப்படியே பார்த்துக்கோங்க. கடல் தண்ணீர். ம் போதுமா? இன்னும் கொஞ்சம். ம்
நான் அலம்பிட்டு இருக்கேன். ஒரு கோப்பை ஊற்றி
ஆ போதும் போதும். மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஏதாச்சும் உடச்சிருக்கும் பாருங்களேன்.
உடச்ச உடச்ச
அப்படியா? அதான் எல்லாம் நீட்டாக இருக்கேன்னு நான் பார்த்தேன்.
அப்பதான் கழுவி
மஞ்சள் பொடி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். இது வந்து அந்த கிருமியெல்லாம் கொன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க மஞ்சத்தூள்.
போதும்.
ஆ போதும் மச்சான். லைட்டாக ஒரு கிண்ணு மட்டும் கிண்டிட்டோம். வெறும் கடல் தண்ணி, மஞ்சள் பொடி, இதை வச்சு முரளி மீன் குழம்பு எங்களுக்கு.
அதுக்குள்ளே கலர் மாதிரி போட்டு கொஞ்ச நேரத்தில் கலர் மாதிரி
கலர் இன்னும் தண்ணி ஊற்றணும் போல ஊற்றிடலாம்.
ஊற்றணும். வத்திட்டு இருக்கிற மலை மாதிரி
ம் பிடி பிடிக்கும், தீ பிடிக்கும். சென்னையை தூக்கி தண்ணீர் விளக்கிடுங்க.
போட்டுருமா?
ஆமாம் போட்டுருங்க. அது பாட்டில் வந்துட்டு கிடக்குங்க. ஈரல் குடல் எல்லாம் சேர்த்து. சென்னை சைஸை வருங்க.
முழுசாக போட்டுருவோம் அப்படியே. குடல்,
குடல் எதையுமே விடுற கிடையாது. குடல் குந்தாணி எல்லாத்தையும் தின்றுங்க.
ஈரல் ஈரல்.
இதில் இந்த பித்தம் இருக்குது. பித்தம் தானே, கத்தி வச்சு வெட்டிடுங்க.
ஆமாம்,
அந்த இடத்தையும் பிச்சிருங்க, வெட்டிடுங்க. ம், அது ஈரலா குடலா?
இது இது குடல் தான்.
ஆ குடல் தானே.
இது சரி.
பித்தம் இருக்குது, வெட்டிடுங்க. கத்தி வச்சு வெட்டிடுங்க, ஈஸியாக இருக்கும். கசந்துக்கிட்டு அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லாவே தெரியாது நம்மளுக்கு.
ம்,
உயிர் பயத்தை காட்டிடும், அப்படி இருக்கும்.
அது இதாயிருமோ?
இல்லை சொல்கிறேன், பயம் காட்டும், பயம் காட்டிடும்.
பயம் வருமாண்ணே.
சோறும் பொங்க ஆரம்பிச்சாச்சுங்க கடல் மேலே. சோறுண்டா இது வந்து நல்லா கட்டியாக தான் குழஞ்சி தான் இந்த கஞ்சியாகவே கஞ்சியாகவே எடுக்க போகிறோம்.
சுடுகஞ்சி.
சுட்டு கஞ்சி சுட்டு சுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அவிச்சாச்சு. எங்கள் அப்பா அண்ணன் எல்லோரும் சாப்பிட்டுட்ருக்காங்க. கடல் தண்ணியில் அவிச்ச மீன், முரல் மீன் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. முள்ளை எடுத்தாச்சு, அதோட தொலியும் உரிச்சாச்சு. இப்படி பீஸை எடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா இப்படி திண்டு. எல்லாரும் நினைப்பீங்க ரொம்ப உப்பாக இருக்கணும். ரொம்பலாம் உப்புலாம் இருக்காது. நம்ம குழம்புல எந்த அளவு உப்பு போடுமோ அந்த அளவு மட்டும்தான் இருக்கும் இதில். அதுதான் என்ன அதிசயம்னு எனக்கே தெரியல.
ஆ
ஏன்
அவிக்கவா? காணாதாமா,
கஞ்சா காணாது. ஓ பானை ஃபுல்லாக வந்துடும். அரிசி ஃபுல்லாக தட்டி இருக்கு.
மீன்?
கொஞ்சம் காணாது.
மீனா
ஆமா, அந்த முரலும் கிடக்கு.
ம் மச்சான் இங்கே இருங்க.
அது கவரில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு.
மறுபடியும் ஏற்கனவே நாங்கள் வந்து முரலை அவிச்சு வச்சுருக்கோம். மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா சாலை மீன் அவிக்கிறோம் பாருங்க. சோறு பொங்கி தனியாகவே எடுத்து வச்சாச்சுங்க. இதுவும் கடல் தண்ணியில் தான் அவிக்கிறோம். மஞ்சள் பொடி மட்டும் போடணும். அடுப்பு பற்ற வச்சிட வேண்டியதான்.